அன்பு ஆண்டவரே, சிலுவையிலிருந்து இரண்டாம் முறையாக நீர் பேசுகின்றீர். அந்த கள்ளனை பார்த்து, நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்கின்றீர். ஆண்டவரே, சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற உம்மையும் அந்த கள்ளனையும் உற்று பார்க்கின்றோம். ஜெபத்தை பற்றி, விண்ணகத்தை பற்றி நீர் மட்டுமல்ல, அந்த கள்வரும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை உணர்கின்றோம். காலம் கடந்துவிடவில்லை. இதுவே ஏற்புடைய காலம், இதோ மீட்பின் காலம் என்பதை நாங்கள் உணரச் செய்யும். இந்நேரத்தில் உமக்கு இரக்கம் காட்ட, ஆறுதல் கூற யாரும் அதிகமாக இல்லை. உன்னையே காப்பாற்றிக்கொள் என்கின்றார்கள் சிலர். சிலுவையிலிருந்து இறங்கி வா, நாங்கள் உன்னை நம்புவோம் என்கின்றார்கள். படை வீரர்களும் கேலி பேசுகின்றார்கள், காடியை கொடுக்கின்றார்கள். மற்ற கள்ளனோ உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்கின்றான். ஒரே ஒருவன் மட்டும் ஆண்டவரே உம்மீது அக்கறை கொள்கின்றான், இரக்கம் காட்டுகின்றான். கடவுள் மட்டில் உனக்கு அச்சமே இல்லையா? நாம் தீர்ப்பிடப்படுவது முறையே, இவரோ ஒரு தவறும் செய்யவில்லை என்று கள்வனை கடிந்து கொண்டு உம் சார்பாக பேசுகின்றான். ஆட்சி உரிமையோடு வரும்போது என்னை நினைவு கூரும் என்று வேண்டுகின்றான். வாழ்வின் இறுதி மணித்துளிகளில் ஆண்டவரே உம்மோடு அவன் பேசுகின்றான். உம்முடைய அரசுரிமையோடு இணைத்து கொள்ள விரும்புகின்றான். முதல் மன்றாட்டு, இறுதி மன்றாட்டு, மென்மையான மன்றாட்டு. கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள் என்றீர். அவன் கடைசியாக தட்டுகிறான், தேடுகிறான், கேட்கிறான். விண்ணையே திருடி கொண்டான். ஆண்டவரே, நீர் பட்டியலிட்டு எங்களை தண்டிக்க காத்திருப்பவர் அல்ல.
நீர் எங்கள் பாவங்கள் அனைத்தையும் ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடியவர். அன்பு, இரக்கம், நேரம், திறமைகள், உடைமைகள் எங்களுக்கு எவ்வளவோ உண்டு. இவற்றையெல்லாம் தாராளமாக தர எங்களுக்கு ஆற்றல் தாரும். எங்கள் உறவினருக்கு மட்டுமல்ல, நண்பர்களுக்கு மட்டுமல்ல, முகம் தெரியாதவர்களுக்கு கூட, முக்கியமில்லாதவர்களுக்கு கூட உம்மை போல நல்லது செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் எவ்வாறு நல்லது செய்யலாம் என்று எங்களுக்கு காட்டும் ஆண்டவரே. யாருக்கெல்லாம் நல்லது செய்யலாம் என்று கற்றுத்தாரும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தாருக்கு, எங்கள் தெருவிலே இருப்பவர்களுக்கு, எங்கள் ஊரில் இருப்பவர்களுக்கு நாங்கள் நல்லது செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. நீர் எல்லாருக்கும் விண்ணகம் தர வேண்டும் ஆண்டவரே. எத்தனையோ பேர் அநியாயமாய் துன்புறுகின்றார்கள். அவர்களுக்கு அருகில் இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். அவர்களுக்காக பரிந்து பேசி ஆறுதலளிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். வாய்ப்பை நழுவ விடாமல் மனம் திருந்தி புது வாழ்வு தொடங்க எங்களுக்கு கற்றுத்தாரும். மன்றாடி உம்முடைய அன்பை அனுபவிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். உம் அன்பு தாய், எங்கள் தாய், எங்களுக்காக பரிந்து பேசுவாராக.